மாதம் மார்கழி மாதம் என்ன நடக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். பொதுவாகவே வந்து ராசியை குரு பார்க்குறதுங்கிறது சிறப்பு தான். ராசிக்குள்ளே சூரியன் பாக்கியாதிபதி இருக்கிறதும் சிறப்பு தான். ஐந்தாம் அதிபதி இருக்கிறதும் சிறப்பு தான். இந்த 1 5 9 கனெக்ட் ஆகுதுங்கும்போது மிகவும் செழிப்பாகவும் மிகவும் சுறுசுறுப்பாகவும் இந்த மாதம் கம்ப்ளீட்டு உங்கள் வீட்டில் எத்தனை தனுசு ராசிக்காரன் இருந்தாலும் நல்லா இருப்பீங்கிறது தான் உங்கள் உண்மை. தனுசு ராசி அப்படின்னா ராசியை குரு பார்க்கறது வந்து ராசி பொலிவு. பொலிவுன்னா என்னங்க? கலகலப்பாக இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. மனுஷனுக்கு கலகலப்பும் சந்தோஷமும் எப்போ வரும்? பிள்ளைங்க நல்லா இருந்தால் வரும், பொண்டாட்டி நல்லா இருந்தால் வரும், நீங்கள் நல்லா இருந்தீங்கன்னா வரும், காசு பணம் நீங்கள் தேவையான அளவுக்கு உங்களுக்கு சேர்ந்து போச்சுன்னா வரும். மனிதன் பணத்துக்கும் பொருளாதாரத்துக்கும் அடிமை அப்படிங்கிறது தான். பணம் இருந்தால் எல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது தான் இங்கே. அப்போ அந்த பணம் பேசிக்காக உங்கள்கிட்ட இருக்கும், வந்துடும், அது வந்து சேர்ந்துருங்கிறது தான் இங்கே உண்மை. அப்போ ராசியை பார்க்குறது ரொம்ப சிறப்பு. ராசியை பார்க்குறதும் இல்லாமல் இந்த ராசிக்கு அஞ்சாம் அதிபதியும் பார்க்குறார், ராசிக்கு ஒன்பதாம் அதிபதியும் ராசிக்குள்ளேயே இருக்கிறதுனால 5 9 பாவங்கள் கண்டிப்பாக செயல்படும். அப்படிங்கிறதுனால நீங்கள் இந்த மாதத்தில் புதுசாக வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க வீடு கட்டுவீங்க, குழந்தைக்கு கல்யாணம் பண்ணுவீங்க, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கல்யாணம் பண்ணுவீங்க. அது ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, சிறப்பான பையன். உங்களுக்கு பொண்ணாக இருந்தால் சிறப்பான மருமகன் கிடைப்பான், பையனாக இருந்தால் சிறப்பான மருமகள் கிடைப்பான். ஏன்? ஏழாம் பாவத்தில் குரு, ஏழில் குரு இருந்தால் அறிவான மனைவி, அறிவான கணவன். ஏழில் சுக்கிரன் இருந்தால் அழகான மனைவி, அழகான கணவன். அந்த ஏழாம் பாவகம் வலுத்திருக்கிற காரணத்தினால தனுசு ராசிக்காரங்களுக்கெல்லாம் கல்யாணத்துக்குன்னு பொண்ணு பார்க்க போனீங்கன்னா அப்படி எக்ஸலண்ட்டான பொண்ணு செட் ஆகும். ரொம்ப நீங்கள் பிடிச்சி உங்களுக்கு எப்படிலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ அந்த மாதிரி உங்கள் கனவு எப்படி கனவு கற்பனையில் நீங்கள் இருந்தீங்களோ, ஒரு பொண்ணை நினச்சோ பையனை நினச்சிங்களோ இருந்தீங்களோ அதே மாதிரி அமைப்பில் உங்களுக்கு கிடைக்கும். அப்பா அம்மாவும் நீங்கள் என்ன ஆசைப்பட்டீங்களோ அதே மாதிரி பொண்ணை தான் நீங்கள் பார்ப்பீங்க, மாப்பிள்ளையை தான் பார்ப்பீங்க. ஆணாக இருந்தால் பெண் நல்ல பெண்ணாக கிடைக்கும், பெண்ணாக ஒரு வீட்டில் உங்களுக்கு இருந்தால் நல்ல மருமகன், நல்ல தொழில் வேலை முன்னேற்றத்தில் இருக்கக்கூடிய உங்களுக்கு எல்லாம் மன நிறைவோடு இருக்கக்கூடிய ஒரு மருமகனோ மருமகளோ கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கண்டிப்பாக தனுசு ராசிக்கு இப்போது உண்டு. அதனால் உங்களுக்கெல்லாம் எந்த குறையும் கஷ்டமும் நான் இந்த மாதத்தில் ராசி பலன் நிகழ்ச்சியில் சொல்கிறதுக்குண்டான வாய்ப்பு இங்கே இல்லவே இல்லை. ராசிக்குள்ளே எப்போ ராகு ராசிக்குள்ளே எப்போ வந்து ராசியை குரு பார்க்குறாரோ அப்பயே உங்களுக்கு எல்லாம் வந்துருச்சு, கையை சேர்ந்துருச்சு அப்படின்ற ஒரு அர்த்தம். நல்ல உறவுகள், நல்ல நட்புகள், நல்ல நண்பர்கள், நண்பரோடு சேர்ந்து பார்ட்னர்ஷிப்பாக சேர்ந்து தொழில் செய்யக்கூடிய அமைப்புகள் இத்தனையுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்குங்கிறது தான் இங்கே உண்மை. அப்போ தொழில் செய்கிறவனாக இருந்தாலும் சரி, பார்ட்னர்ஷிப்பாக இருந்தாலும் சரி, புது வேலையை தேடுறவனாக இருந்தாலும் சரி, IT company போன்ற தனியார் துறையில் வேலை செய்கிறவனாக இருந்தாலும் சரி, அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, பதவி உயர்வு கண்டிப்பாக உண்டு. பதவி உயர்வு வந்துட்டாவே சம்பளம் கூடுதலாக வரும் இல்லை? சம்பளம் பணம்னா பணம் தானே இப்போ பிரதானமாக இருக்குது. இந்த பணம் உங்களுக்கு சரளமாக வரக்கூடிய ஒரு மாதம் இந்த மாதம். அப்போ பணம் வந்துச்சுனாவே நீங்கள் என்னென்ன உங்கள் மனசுக்குள்ளே என்னென்ன ஆசைகள்லாம் இருக்குதோ அந்த ஆசைகள்லாம் நீங்கள் நிறைவேற்றிக்குவீங்க. உங்கள் குழந்தைங்களுக்கு நிறைவேற்றி வைப்பீங்க, அவங்கள எண்ணத்தையும் சிந்தனையும் நிறைவேற்றி வைப்பீங்க. புதுசாக இப்போ நிறைய இன்றைக்கி வேலை வாய்ப்புங்கிறது நிறைய வகையில் வந்துருச்சு. அத்தனை துறையில் இருக்கிறவங்களையும் தனுசு ராசிக்காரங்கள் சிறப்பாக இருப்பீங்கன்னு ஒரே வேலை நான் சொல்லிடலாம். தனித்தனியாக அதை பிரிக்கணுங்கிறது கூட தேவை கிடையாது. அத்தனை துறையிலையுமே நீங்கள் நல்லா செல்வாக்காக இருப்பீங்கிறது இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பணத்தை நீங்கள் வந்து வட்டி தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, மற்ற தொழில் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இது எல்லாமே உங்களுக்கு நல்ல சீட்டு நடத்துகிறவங்களா இருந்தாலும் சரி, பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க ஏழை சீட்டு நடத்துறது, ஃபைனான்ஸ் நடத்துறது இதெல்லாம் செய்யும். இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் தொழில் சிறப்பாக இருக்கும். பங்குதாரர்கள் தொழிலுக்கு சிறப்பாக இருக்கும். ஆக மொத்தம் இந்த மார்கழி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கக்கூடிய மாதம். நன்றி, வணக்கம்.